வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். அரசுமுறை பயணமாக புரூனே சென்றுள்ள பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு. இந்திய தூதரகத்தை குத்து விளக்கேற்றி தொடங்கி வைத்தார் பிரதமர் மோடி. மேகதாது அணையால் தமிழ்நாட்டிற்கே அதிக பலன். மேகதாது விவகாரத்தில் நீதிமன்ற உத்தரவை மதிப்போம். சென்னையில் கர்நாடக துணை முதல்வர் டி.கே. சிவக்குமார் பேட்டி. அருப்புக்கோட்டையில் பெண் டிஎஸ்பி மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவத்தில் 7 பேர் கைது. தலைமறைவான ஒருவருக்கு வலை. போலீசார் அதிரடி நடவடிக்கை. பாரிஸ் பாராலிம்பிக் உயரம் தாண்டுதல் போட்டி. தமிழக வீரர் மாரியப்பன் தங்கவேலு வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியலில் இந்தியா முதல் இடத்தில் நீடிக்கிறது. ஆஸ்திரேலியா இரண்டாம் இடத்திலும் நியூசிலாந்து மூன்றாம் இடத்திலும் உள்ள நிலையில் வங்கதேசம் நான்காம் இடத்திற்கு முன்னேற்றம். இனி விரிவான செய்திகள். தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்காவில் பயணம் மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சான் பிரான்சிஸ்கோவில் இருந்து சிகாகோ சென்றடைந்தார். அங்கு வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் முதல்வருக்கு உற்சாக வரவேற்பளித்தனர். வரும் 7ஆம் தேதி சிகாகோவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமிழர்களுடன் மாபெரும் சந்திப்பு நடத்தவுள்ளார். அரசு முறை பயணமாக புரூனே சென்றுள்ள பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. புரூனே நாட்டு தலைநகர் பண்டர் செரி பெகவானை சென்றடைந்த பிரதமர் மோடிக்கு பாரம்பரிய முறைப்படி வரவேற்பளிக்கப்பட்டது. இந்திய தூதரகத்தை குத்து விளக்கேற்றி தொடங்கி வைத்த பிரதமர் திறப்பு விழாவில் கலந்து கொண்ட இந்திய சமூகத்தினருடன் கலந்துரையாடினார். பின்னர் புகழ்பெற்ற உமர் அலி சைபுதீன் மசூதியை பிரதமர் பார்வையிட்டார். சென்னை வந்த கர்நாடக துணை முதல்வர் டி.கே. சிவக்குமார் மேகதாது விவகாரத்தில் நீதிமன்றத்தின் உத்தரவை மதிப்போம் என்றார். சென்னையில் பல்வேறு இடங்களில் செயல்படுத்தப்படும் திடக்கழிவு மேலாண்மை திட்டங்களை பார்வையிட்ட அவர் திட்டங்கள் குறித்து மேயர் பிரியா உள்ளிட்டோருடன் ஆலோசித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் மேகதாது அணையால் தமிழ்நாட்டிற்கே அதிக பலன் என்று கூறினார். மேலும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை நட்பு ரீதியில் சந்தித்ததாகவும் அவர் தெரிவித்தார். மேகதாது அணையை கட்டினால் அதனை முழுமையாக பராமரிக்கும் உரிமையை தமிழக அரசிடம் கர்நாடக அரசு வழங்குமா என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். மேகதாது அணை கட்டக்கூடாது என்பது தமிழகத்தின் நிலைப்பாடு என தெரிவித்த அவர், அணையை கட்ட கர்நாடக அரசு உறுதியாக இருந்தால் அதனை 999 வருடத்திற்கு பராமரிக்கும் உரிமையை தமிழக அரசுக்கு அம்மாநில அரசு தருமா என கேள்வி எழுப்பியுள்ளார். மேகதாது அணை விவகாரத்தில் தமிழ்நாட்டு மக்களின் நலனே தங்களுக்கு முக்கியம் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். கர்நாடக துணை முதல்வர் டி.கே. சிவக்குமாரை செல்வ பெருந்தகை சந்தித்து பேசினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த செல்வ பெருந்தகை, தமிழ்நாட்டு மக்களின் நலனே தங்களுக்கு முக்கியம், அதில் எந்தவிதமான சமரசமும் கிடையாது என கூறினார்.
5ஆம் தேதி தமிழகம் முழுவதும் ரேஷன் கடைகள் இயங்காது என தமிழ்நாடு நியாய விலை பணியாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. ரேஷன் கடையில் ஏற்படும் பாமாயில் மற்றும் துவரம்பருப்பு குளறுபடிகளுக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்பன உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த அறிவிப்பு வெளியிடப்படுவதாக தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்க சிறப்பு தலைவர் பாலசுப்ரமணியன் கடலூரில் தெரிவித்தார். தமிழகம் முழுவதும் நூடுல்ஸ் கிடங்குகளில் ஆய்வு செய்ய உணவு பாதுகாப்புத்துறை உத்தரவிட்டுள்ளது. திருச்சியில் ஆன்லைனில் நூடுல்ஸ் வாங்கி சமைத்து சாப்பிட்ட 15 வயது சிறுமி ஜாக்கலின் உயிரிழந்தார். இதனிடையே சம்பந்தப்பட்ட நூடுல்ஸ் மொத்த விற்பனையாளரிடம் இருந்து 800 கிலோ காலாவதியான நூடுல்ஸ் பாக்கெட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் தமிழகத்தில் நூடுல்ஸ் விற்பனை மற்றும் தயாரிப்பு கிடங்குகள் மற்றும் இதர இடங்களில் ஆய்வு செய்ய உணவு பாதுகாப்புத்துறை உத்தரவிட்டுள்ளது. எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக இலங்கை கடற்படையினரால் கைதான தூத்துக்குடி மீனவர்கள் 12 பேருக்கு இலங்கை மதிப்பில் தலா 1.5 கோடி ரூபாய் அபராதம் விதித்து இலங்கை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக தொடரப்பட்ட வழக்கில் 12 பேருக்கு தலா 1.5 கோடி ரூபாய் அபராதம் விதித்தும் தவறினால் 6 மாதம் சிறை தண்டனை விதித்தும் நீதிபதி உத்தரவிட்டார். எஞ்சிய 10 பேருக்கு வரும் 10ஆம் தேதி வரை காவலை நீட்டித்து நீதிபதி உத்தரவிட்டார். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை தடுத்த பெண் டிஎஸ்பி மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. காளிக்குமார் என்ற வாகன ஓட்டுநர் மர்ம கும்பல் ஆயுதங்களால் தாக்கியதில் உயிரிழந்தார். அவரது உடலை வாங்க மறுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட உறவினர்களை அருப்புக்கோட்டை டிஎஸ்பி காயத்ரி தடுத்து நிறுத்தினார். அப்போது அவரை போராட்டக்காரர்கள் தாக்கிய நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சென்னையில் கடந்த 2 மாத காலத்தில் 150 குற்றவாளிகள் குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இதில் A+ மற்றும் ஏ வகைகளைச் சேர்ந்த 31 குற்றவாளிகளும் 86 சரித்திர பதிவேடு குற்றவாளிகளும் அடங்குவர். மேலும் 32 கொலை, கொலை முயற்சி குற்றவாளிகள் மற்றும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட 33 குற்றவாளிகளும் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாக சென்னை காவல்துறை தெரிவித்துள்ளது. குழந்தை திருமணத்தில் பங்கேற்கும் அனைவர் மீதும் வழக்கு பதிவு செய்ய சட்டத்தில் இடமுண்டு என திருவண்ணாமலை ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் தெரிவித்துள்ளார். 21 வயது முடிந்த பின் திருமணம் செய்வதே உகந்தது என்றும் 18 வயதுக்குள்ளாக திருமணம் செய்தால் அது குழந்தை திருமணம் என்றும் அவர் கூறினார். தமிழ்நாட்டில் முதல் முறையாக சென்னை கிண்டி கிங் இன்ஸ்டிடியூட்டில் குரங்கம்மை நோய்க்கு பரிசோதனை மையம் தொடங்கப்பட்டுள்ளது. குரங்கம்மை நோய் பாதிக்கப்பட்ட நாடுகளுக்கு சென்று வந்தவர்கள் 21 நாட்களுக்குள் காய்ச்சல், தலைவலி, குடல்வலி ஏற்பட்டால் 104 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மாமல்லபுரம் கடற்கரை கோயில் உள்ளிட்ட புராதன சின்ன வளாகத்தில் ட்ரோன் கேமராக்கள் பறக்க விட தடை விதித்து தொல்லியல் துறை அறிவித்துள்ளது. சட்டவிரோதமாக ட்ரோன் கேமராவை பயன்படுத்தினால் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்த தொல்லியல் துறை சிற்பங்கள் மீது ஏறி செல்ஃபி எடுக்க தடை விதித்துள்ளது. இதேபோல திருமணத்திற்கு முந்தைய போட்டோ ஷூட் படப்பிடிப்பு, சிற்ப வளாகத்தில் கள ஓவியம் வரைவது போன்றவற்றிற்கு தொல்லியல் துறையிடம் முன் அனுமதி பெறவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாளை வெளியாக உள்ள விஜயின் கோட் திரைப்பட சிறப்பு காட்சியை விநியோகஸ்தர்கள் நெருக்கடி காரணமாக 80% திரையரங்குகள் ரத்து செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சிறப்பு காட்சி டிக்கெட் விற்பனையை தொடங்காத திரையரங்கங்கள் முதல் ஷோவிற்கு டிக்கெட் விற்க தொடங்கிவிட்டன. இதனிடையே கோட் படத்திற்கு முதல் 2 நாட்களுக்கான டிக்கெட்டுகள் அனைத்தும் விற்று தீர்ந்துவிட்டதாகவும் வரும் 7 மற்றும் 8ஆம் தேதிகளுக்கான முன்பதிவு மட்டுமே நடைபெறுவதாக சென்னையில் உள்ள திரையரங்க நிர்வாகங்கள் தெரிவித்துள்ளன. தி கோட் பட விளம்பரத்தின் எந்த ஒரு இடத்திலும் தமிழக வெற்றிக் கழகம் தொடர்பான சின்னங்கள் இடம்பெறக்கூடாது என கட்சி தலைமை உத்தரவிட்டுள்ளது. ஆனால் திரையரங்குகளில் தமிழக வெற்றிக் கழக கொடியை பயன்படுத்த கட்சி தலைமைக்கு விஜய் ரசிகர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அனுமதி வழங்கினால் எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வதாகவும் ரசிகர்கள் உறுதியளித்துள்ளனர். இதனால் திரையரங்குகளில் தவெக கொடி பறக்குமா என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. இசையமைப்பாளர் இளையராஜாவின் ட்ரூலி லிவிங் கான்செப்ட் இசை நிகழ்ச்சி சென்னை, லண்டன், பாரிஸில் நடந்து முடிந்துள்ளது. அடுத்ததாக செப்டம்பர் 8ஆம் தேதி சுவிட்சர்லாந்தின் சுரிச் நகரில் நடைபெறவுள்ளது. இதற்காக லண்டனில் இருந்து ரயிலில் பாரிஸ் சென்ற வீடியோவை இளையராஜா தனது சமூக வலைதள பக்கங்களில் பகிர்ந்துள்ளார். நேற்று இல்லை நாளை இல்லை எப்பவும் நான் ராஜா என்ற பாடலுடன் இளையராஜா அந்த பயண வீடியோவை பகிர்ந்துள்ளார். பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு கடும் தண்டனை வழங்க வகை செய்யும் மசோதா மேற்கு வங்க சட்டப்பேரவையில் நிறைவேறியது. பாலியல் வன்கொடுமையினால் பாதிக்கப்படும் பெண் உயிரிழந்தால் குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை விதிக்க இந்த மசோதா வகை செய்கிறது. இளம்பெண் ஒருவர் அளித்த பாலியல் புகாரின் பேரில் கேரள நடிகர் நிவின் பாலி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு சினிமாவில் வாய்ப்பு வாங்கி தருவதாக கூறி பாலியல் வன்கொடுமை செய்ததாக நேரியமங்கலம் பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் புகார் அளித்துள்ளார். இது தொடர்பாக நிவின் பாலி உட்பட 6 பேர் மீது கேரள போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தன் மீதான இளம்பெண்ணின் பாலியல் குற்றச்சாட்டை நடிகர் நிவின் பாலி மறுத்துள்ளார். கேரளாவைச் சேர்ந்த கீதா பொதுவாள் என்ற நடிகை திரைப்பட தயாரிப்பாளர் ரமேஷ் என்பவர் மீது புதிய பாலியல் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அதில் வெள்ளி வெளிச்சம் என்ற படத்தின் படப்பிடிப்பின் போது தனது அறைக்கு ரமேஷ் திடீரென வந்து சிறிது நேரம் பேசியதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் அருகில் தங்கியிருந்த சக நடிகையின் அறைக்கதவை தட்டி ரமேஷ் தொந்தரவு செய்ததாகவும் கீதா பொதுவாள் குற்றம் சாட்டியுள்ளார்.
கேரள நடிகைகளுக்கு பாலியல் தொந்தரவு அளித்த விவகாரத்தில் இயக்குனர், நடிகர்கள் என 20 பேர் மீது சிறப்பு புலனாய்வு குழு வழக்கு பதிவு செய்துள்ளது. நடிகைகளின் புகார் தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழு விசாரித்து வருகிறது. இதனிடையே கேரள சூப்பர் ஸ்டார் மீதான புகாரை எடுத்து விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழு தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. பாடகி சுசித்ராவின் குற்றச்சாட்டுகளால் அதிர்ச்சியடைந்த கேரள நடிகை ரீமா கல்லிங்கல் சிறப்பு புலனாய்வு குழுவிடம் புகார் அளித்துள்ளார். கேரள நடிகை ரீமா கல்லிங்கல் தனது வீட்டிலேயே சினிமா பிரபலங்கள் பலரை வரவழைத்து போதை விருந்து நடத்தியதாக சுசித்ரா கூறியிருந்தார். இதனால் அதிர்ச்சியடைந்த ரீமா கல்லிங்கல் இந்த விவகாரம் குறித்து சிறப்பு விசாரணை குழுவிடம் புகார் அளித்திருக்கிறார். மேலும் சுசித்ரா மீது மானநஷ்ட வழக்கு தொடர இருப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். பெங்களூரு ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக தமிழர்களுக்கு எதிராக கருத்து தெரிவித்த விவகாரத்தில் மத்திய இணையமைச்சர் ஷோபா கரந்தலாஜே சென்னை உயர்நீதிமன்றத்தில் மன்னிப்பு கோரினார். இது தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட வழக்கின் விசாரணையில் தமிழர்களின் உணர்வுகளை புண்படுத்தும் நோக்கத்துடன் தாம் கருத்து தெரிவிக்கவில்லை என்றும் தனது கருத்து யாரையாவது புண்படுத்தி இருந்தால் அதற்கு மன்னிப்பு கோருவதாகவும் அவர் சார்பில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டது. தெலங்கானா சத்தீஸ்கர் எல்லையில் தண்டேவாடாவில் பாதுகாப்பு படை உடனான சண்டையில் 10 மாவோயிஸ்டுகள் உயிரிழந்தனர். ரகசிய தகவலின் அடிப்படையில் தண்டேவாடாவில் பாதுகாப்பு படையினர் சோதனை நடத்தினர். அப்போது மாவோயிஸ்டுகள் தாக்குதல் நடத்த பாதுகாப்பு படையினர் பதில் தாக்குதல் நடத்தினர். தப்பியோடிய மாவோயிஸ்டுகளை தேடும் பணி தொடரும் வேளையில் மாவோயிஸ்டுகள் உயிரிழப்புகள் அதிகரிக்கலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் பெய்த கனமழை காரணமாக 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மழை வெள்ளத்தில் சிக்கி தவிக்கின்றன. வெள்ளத்தில் சிக்கியுள்ள மக்களை மீட்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஹெலிகாப்டர், ட்ரோன்கள், டிராக்டர்கள் மூலம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொட்டலங்கள் விநியோகம் செய்யப்பட்ட நிலையில் வெள்ள பாதிப்பை பேரிடராக மத்திய அரசு அறிவிக்க வேண்டுமென ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு வலியுறுத்தியுள்ளார். பாரிஸ் பாராலிம்பிக் உயரம் தாண்டுதல் போட்டியில் தமிழக வீரர் மாரியப்பன் தங்கவேலு வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். ஆடவர் T63 பிரிவு உயரம் தாண்டும் போட்டியில் இந்திய வீரர் சரத்குமார் வெள்ளிப் பதக்கமும் தமிழகத்தைச் சேர்ந்த மாரியப்பன் தங்கவேலு வெண்கலப் பதக்கமும் வென்றனர். தொடர்ச்சியாக 3 பாராலிம்பிக்கில் பதக்கம் வென்று தமிழக வீரர் மாரியப்பன் தங்கவேலு சாதனை படைத்துள்ளார். ரியோ பாராலிம்பிக்கில் தங்கமும் டோக்கியோ பாராலிம்பிக்கில் வெள்ளியும் வென்ற மாரியப்பன் தங்கவேலு தற்போது பாரிஸ் பாராலிம்பிக்கில் வெண்கலப் பதக்கத்தை முத்தமிட்டுள்ளார். உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியலில் இந்தியா முதல் இடத்தில் நீடிக்கிறது. வங்கதேசம் பாகிஸ்தான் இடையிலான டெஸ்ட் தொடர் முடிந்துள்ள நிலையில் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியல் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி 68.52 புள்ளிகளுடன் இந்தியா முதல் இடத்தில் நீடிக்கிறது. ஆஸ்திரேலியா இரண்டாவது இடத்திலும் நியூசிலாந்து மூன்றாம் இடத்திலும் உள்ள நிலையில் வங்கதேசம் நான்காம் இடத்திற்கு முன்னேறியுள்ளது. இங்கிலாந்து ஐந்தாம் இடத்தில் உள்ளது.
உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி நடைபெறும் தேதியை சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் அறிவித்துள்ளது. இதன்படி இங்கிலாந்தின் புகழ்பெற்ற வாட்ஸ் மைதானத்தில் அடுத்த ஆண்டு ஜூன் 11ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூன் 16ஆம் தேதி ரிசர்வ் டேயாக அறிவிக்கப்பட்டுள்ளது. டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளிப்பட்டியலில் முதல் இரு இடங்களை பிடிக்கும் அணிகள் இறுதிப் போட்டியில் மோதும் என்பது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து தற்போது ஓய்வு பெறும் எண்ணம் இல்லை என இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா கூறியுள்ளார். T20 உலகக்கோப்பை வெற்றியுடன் சர்வதேச T20 போட்டிகளில் ரோஹித் சர்மா ஓய்வை அறிவித்தார். இந்நிலையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய ரோஹித் சர்மா, ஒருமுறை கோப்பையை வென்றால் தொடர்ந்து கோப்பைகளை வெல்ல தான் முயற்சிப்பேன் என்றும் பயணத்தை நிறுத்திக் கொள்ள விரும்ப மாட்டேன் என்றும் தெரிவித்துள்ளார். இங்கிலாந்து ஒருநாள் மற்றும் T20 cricket அணிகளுக்கும் பயிற்சியாளராக நியூசிலாந்து ஜாம்பவான் பிரெண்டன் மெக்கல்லம் நியமிக்கப்பட்டுள்ளார். இங்கிலாந்து டெஸ்ட் அணியின் பயிற்சியாளராக மெக்கல்லம் உள்ள நிலையில் அவரது ஒப்பந்தத்தை 2027ஆம் ஆண்டு வரை நீட்டித்துள்ள இங்கிலாந்து கிரிக்கெட் வாரியம் ஒருநாள் மற்றும் T20 அணிகளுக்கும் அவரை பயிற்சியாளராக அறிவித்துள்ளது. வருகிற ஜனவரி மாதத்தில் இருந்து இந்த பதவியை மெக்கல்லம் ஏற்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெஸ்ட் தொடரில் பாகிஸ்தானை ஒயிட் வாஷ் செய்து வங்கதேச கிரிக்கெட் அணி வரலாற்று சாதனை படைத்துள்ளது. ராவல்பிண்டியில் நடைபெற்ற இரண்டாவது டெஸ்டின் முதல் இன்னிங்ஸில் பாகிஸ்தான் 274 ரன்களும் வங்கதேசம் 262 ரன்களும் எடுத்தன. இரண்டாவது இன்னிங்ஸில் பாகிஸ்தான் 172 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸில் 4 விக்கெட்டுகளை மட்டும் இழந்து 185 ரன்கள் இலக்கை வங்கதேசம் எட்டியதுடன் 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை முழுமையாக வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அரசுமுறை பயணமாக புரூனே சென்றுள்ள பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு. இந்திய தூதரகத்தை குத்து விளக்கேற்றி தொடங்கி வைத்தார் பிரதமர் மோடி. மேகதாது அணையால் தமிழ்நாட்டிற்கே அதிக பலன். மேகதாது விவகாரத்தில் நீதிமன்ற உத்தரவை மதிப்போம். சென்னையில் கர்நாடக துணை முதல்வர் DK Sivakumar பேட்டி. அருப்புக்கோட்டையில் பெண் DSP மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவத்தில் 7 பேர் கைது. தலைமறைவான ஒருவருக்கு வலை. போலீசார் அதிரடி நடவடிக்கை. பாரிஸ் பாராலிம்பிக் உயரம் தாண்டுதல் போட்டி. தமிழக வீரர் மாரியப்பன் தங்கவேலு வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியலில் இந்தியா முதல் இடத்தில் நீடிக்கிறது. ஆஸ்திரேலியா இரண்டாம் இடத்திலும் நியூசிலாந்து மூன்றாம் இடத்திலும் உள்ள நிலையில் வங்கதேசம் நான்காம் இடத்திற்கு முன்னேற்றம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.